வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற அகத்திக்கீரையை பறித்து நான் அகத்திக்கீரை பொரியல் செய்ய போகிறேங்க. அது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. இதில் கொஞ்சம் அகத்திக்கீரை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு க்ரோ பேக்கில் நான் 2 அகத்திக்கீரை செடி வச்சுருக்கிறேன். இது நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. இதில் சைடில் வந்திருக்கிற இந்த கிளைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 4-5 கிளைகள் கட் பண்ணி எடுத்தாவே நம்மளுக்கு பொரியலுக்கு தேவையான கீரை கிடச்சிருங்க. இந்த மாதிரி சைடில் வர்றதை கட் பண்ணி எடுக்கும்போது அடுத்தடுத்து மீண்டும் சைடில் கிளைகள் விட்டு நிறைய துளிர் விட்டு வருங்க. மரமும் நல்லா அடர்த்தியாக வருங்க. அதனால நம்ம இந்த அப்பப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுக்கும்போது இந்த பால் வருங்க. இந்த பால் ட்ரெஸ்ஸில் படாமல் பார்த்துக்கணுங்க. இல்லை அந்த கரை பட்டுச்சுன்னா அது ட்ரெஸ்ஸில் அது போகவே போகாதுங்க. இப்போது நம்ம இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருச்சு. இதில் வந்து 1-2 மஞ்சளாக பழுப்பு இலைகள் இருக்குங்க. அது மட்டும் நம்ம பார்த்து க்ளீன் பண்ணிட்டால் போதுங்க. இந்த கீரையில் வேறு எந்த மிஸ்டேக்குமே வராதுங்க. அகத்திக்கீரைக்கு அதிகமாக எந்த விதமான நோய் தாக்குதல் வராதுங்க. நம்ம இந்த கீரைகளை அப்படியே உருவி எடுத்துக்கலாங்க. எல்லா கீரைகளையுமே நம்ம உருவி எடுத்துக்கலாம். அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. 10 நாளைக்கு ஒருக்கா நம்ம சாப்பிட்டா கூட உடம்புக்கு நல்லா பலன் கிடைக்குங்க. இந்த கீரை கிடைச்சா நம்ம கண்டிப்பாக வாங்கி இதை செய்யணுங்க. இதில் 1-2 பழுப்பு இருக்கிறதையும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஆனதை நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம பொடுசாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கீரை நல்லா சீக்கிரமாக வெந்து நல்லா பசவாக இருக்குங்க கீரை. இல்லாட்டி தலை தலையாக சாப்பிடும்போது கடித்து சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. அதனால் இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் வந்து அருகாமனையிலேயே அறுத்து எடுக்கிறேன். கத்தியிலையும் நல்லா பொடிசு பொடிசாக எந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இப்போது எல்லா கீரைகளையுமே கட் பண்ணி எடுத்து நம்ம நல்லா ஒரு 2 டைம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 2 டைம் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இதை இந்த கழுவி எடுத்து இந்த தட்டத்தில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு வடைச்சட்டியில் தண்ணி நம்ம எதில் பொரியல் பண்ண போகிறோமோ அதில் வந்து தண்ணி ஒரு பாதி அளவு ஊற்றிக்கணுங்க. இந்த கீரை நல்லா மூழ்கி கொதித்து வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா அந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா இந்த கீரையை எடுத்து போடணுங்க. நம்ம முதல்லையே போட்டுட்டோம்னா கீரை வந்து கலர் மாதிரி கீரை இந்த தழை வந்து பசவு கம்மியாகிருங்க. அதனால தான் தண்ணி கொதித்ததுக்கப்புறமா இதை போட்டு ஒரு நிமிஷம் விட்டாவே நல்லா வெந்துருங்க.
போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னாலே இந்த கீரை சீக்கிரமாகவே வெந்துடுங்க. இந்த கீரையை நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் மற்ற பொரியல்களை மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சு எடுக்கலாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி எடுத்தோம்னா கீரை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. மென்று சாப்பிடும்போது தலை வந்து அப்படியே வேகாத மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி கையில் நசுக்கி பார்த்தம்போது நல்லா இந்த அளவுக்கு நசுங்கப்பட்டுச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு எடுத்துக்கலாங்க. இதை இப்போது நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஜூஸ் வடிகட்டியில் இன்னொரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்க. இந்த தண்ணியில் தான் முக்கால்வாசி சத்து இருக்குதுங்க. நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அந்த தண்ணியில் தான் பூரா சத்துமே வரும். அதனால் இந்த தண்ணியை நம்ம ரசம் வச்சுக்கலாங்க. இது ரசமாகவும் வச்சுக்கலாம், இது சூப்பு மாதிரியும் வச்சு குடிக்கலாங்க. நான் இது ரசத்துக்கு நான் இப்போது ரசம் வைக்கிறதுக்கு நம்ம நார்மலாக எந்த அளவு புளி கரைச்சி எடுத்துக்கோமோ அதே அளவு புளி வந்து நான் இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிக்க போகிறேங்க. இந்த தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாங்க. அப்புறம் ரசத்துக்கு தேவையான மிளகு, மல்லி, சீரகம், வரமிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். காரம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக தெரியுங்க. பூண்டும் எடுத்துக்கலாம், பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. முதல்ல இந்த மிளகு, சீரகம், மிளகாயெல்லாம் போட்டு மிக்சியில் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கு அப்புறமா பூண்டை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. இதை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருந்தால் தாங்க இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது இப்போ இந்த இதில் இதையும் கலந்துக்கலாங்க. இதையும் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை சூப் மாதிரியும் குடிக்கலாங்க. கொஞ்சம் கசப்பு தன்மையாக தாங்க இருக்குது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீரைக்கு நம்ம தாளித்து விடுறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது கூட வேர்க்கடலையை கொஞ்சம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பூ, கருவேப்பிலை தலையும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம வடைச்சட்டி, அதே வடைச்சட்டியை வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த கீரை பொரியலுக்கு நல்லா மணமாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடாக இருந்ததுக்கப்புறம் முதல்ல இந்த வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா இது மொறு மொறுப்பாக ஆகிற அளவுக்கு வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வடித்து வச்சுருக்கிற இந்த கீரையையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த காரம் உப்பு இதெல்லாம் இதில் இறங்குற அளவுக்கு இது இப்போவே கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் இதில் இறங்குற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அகத்திக்கீரை நம்ம மார்க்கெட்டில் அதிகமாக நம்ம உள்ளூர் கடைகளெல்லாம் கிடைக்காதுங்க. அதனால நம்ம மாடி தோட்டமெல்லாம் இருந்தால் மேலே ஒரு 2 செடி வச்சிட்டோம்னா நமக்கு வாரத்துக்கு ஒருக்கா பொரியலுக்கு கீரை கிடச்சிருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் பூ தேவையான அளவுக்கு தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இது வந்து உடம்புக்கு நல்ல சத்தான அகத்திக்கீரை பொரியல் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.